Hello everyone, welcome to Anbu Unfiltered. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஹ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, விஜய் ஆஹ் அவருடைய ஸ்பீச் வந்து ரெகுலராகவே ஒரு ஒரு சர்க்காஸ்டிக், ஒரு கலாய்க்கிற டோனில் வந்து கவர்மெண்ட்டை, ரூலிங் கவர்மெண்ட்டையும் அண்ட் சிஎம்மையும் கொஷின் பண்ண மாதிரி இருந்துச்சு. அண்டு சில அவர் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணார். லைக் அந்த தற்கொலைன்றது, அவங்களுடைய ஃபேன்ஸ் ஆர் ஃபாலோவர்ஸை கூப்பிட்றதாகட்டும், இதெல்லாம் அட்ரஸ் பண்ணார். எலெக்ஷனுக்கு உண்டான வாக்குறுதி வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்ஃபேக்ட் அது எல்லாரும் பண்ணுறது. பட் ரொம்ப முக்கியமாக சில கீ பாயிண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ அதில் முக்கியமான விஷயம் வந்து எல்லா குடும்பத்துக்கும் ஒரு வீடு கொடுக்குறேன் அப்படின்றது. அது வந்து எவ்வளோ பாசிபிள், அது உண்மையிலேயே நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கணக்கு போட்டு தான் பார்க்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ கரண்ட்டாக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, டிவிகே சைட்ல இருந்து ஒரு ஏழு வீடு கும்மிடிப்பூண்டியில் வந்து அவங்க இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. லைக் இல்லாதவங்களுக்கு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி இருக்கிற பிளான் தான் ஆக்சுவலி. லைக் ரூலிங் கவர்மெண்ட் ஆகட்டும், இல்லை அப்போசிஷன் கவர்மெண்ட் ஆகட்டும், எல்லாரும் இதை வந்து அவங்களுடைய அஜெண்டால வச்சிருந்தது தான். இப்போ கலைஞர் கனவு இல்லம்னு இருக்கு. அண்ட் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டெலாம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே, ஈவன் ஃபியூ டிகேட்ஸ் முன்னாடியே. ஸோ அதெல்லாமே அதோடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். நம்ம கலைஞர் கனவு இல்லத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணி வீடுக்கு அமௌண்ட்லாம் வாங்கியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு வீடு கட்டி அதை வந்து ப்ரூஃபாக காமிக்கணும் அப்படின்றதெல்லாம். ஸோ இவங்க சொல்றது எந்த விதத்துலையும் பெரிய டிஃப்ரெண்ட்டாக தெரியல. ஆஹ் எல்லாருக்கும் கட்டித்தரோம்னு சொல்றது வேணா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுக்கலாம். பட் இது எந்த விதத்தில் பாசிபிள், நடைமுறைக்கு இது சாத்தியமா? கரண்ட் தமிழ்நாட்டுடைய எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய ரெவன்யூ, எக்ஸ்பென்ஸ் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்த்தா ஒரு ஒரு பேசிக்கான நாலேஜ் இருக்கவங்க வந்து யோசிச்சா இது பாசிபிள் இல்லைன்ற மாதிரி தான் பெருசாக தோணுது. அண்ட் இன்னைக்கோ நேற்று வந்த ஆர்டிக்கல் நினைக்கிறேன், ஹிந்துல வந்த ஆர்டிக்கல்ல வந்து நிறைய பேர் கொஷின் பண்ணது வந்து எதை வச்சு விஜய் வந்து இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னு. அந்த கமெண்ட் செக்ஷன்ல ஆகட்டும், இல்லை வந்து அதை படிச்சவங்க வந்து ரீஷேர் பண்ணி சொன்னதாகட்டும், இவர் வந்து எக்கனாமிக்கலா யோசிச்சு பேசல, அண்ட் இவர் ஜஸ்ட் ஒரு ஃப்ரீபியை காமிச்சு ஓட்டை கவர் பண்றதுக்காக தான் பேசுறாரு, இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்றது தான் நிறைய பேர் கொஷின் பண்றாங்க. ஏன்னா நம்ம நிறைய வீடியோல பார்த்தோம் என்னென்ன சொன்னாரு, என்ன பேசினாரு அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. பட் இது மைன்யூட்டாக கொஞ்சம் செக் பண்ணலாமே, டேட்டா வச்சு நம்மக்கிட்ட கரண்ட்டாக என்ன அவைலபிளாக இருக்க டேட்டா வச்சு பண்ணலாமேன்ட்டு ஒரு சின்ன தாட், அவ்வளோதான். ஸோ டேட்டா வச்சு செக் பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சர்க்காஸ்டிக்காக சொல்லணும் அதை, நம்மக்கிட்ட இருக்கிற அப்டேட்டட் டேட்டாவே டுவெண்ட்டி டூ சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருக்க சென்சஸ் டேட்டா தான். அதுவும் எந்த அளவுக்கு வந்து கிரெடிபிலிட்டியான இன்ஃபர்மேஷன் தெரியல, எந்த அளவுக்கு நன்மகத்தன்மை இருக்கிற மாதிரி தெரியல. Because ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து வீடு வீடாக போய் சென்சஸ் எடுக்கும்போது மேனுவல் எரர்ஸ் நிறைய நிறைய நடக்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு ஆப்ரேஷன்ஸ்ல இது வந்து ரொம்ப காமனான விஷயம்.
மேனுவல் எரர் அண்ட் நிறைய பேர் வந்து சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அரசுடைய ஃப்ரீபியை ஃப்ரீயாக கிடைக்கிற விஷயத்தை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காகவோ இல்லை அதை பெறறதுக்காகவோ வந்து சொந்த வீட்டில் இல்லை வாடகை வீடுன்னு சொல்லி எல்லாம் ரெக்கார்ட்லாம் இருக்கும். ஸோ இது வந்து காமன், எல்லாருக்கும் தெரிஞ்சது. பட் நம்மகிட்ட வேறு வழி இல்லை, நம்மகிட்ட இருக்க டேட்டா அது மட்டும்தான் இருக்குது. ஓகே, நம்மகிட்ட இருக்க டேட்டா படி, அதாவது சென்சஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்று படி தமிழ்நாட்டில் மொத்தம் ஒரு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் ஃபேமிலிஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் ஃபேமிலிஸில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து சொந்த வீட்டில் இருக்கும்னு ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து வீடு இல்லை அப்படின்ற மாதிரி ரெக்கார்ட் இருக்குது, கவர்மெண்ட்டோடைய ரெக்கார்டில் இருக்கிறது. இப்போ அந்த வீடு இல்லை அப்படின்றவங்க மட்டும் நான் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஒரு சாதாரண நம்பர் இல்லை. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஒரு வீட்டுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னா, லைக் இவங்க வந்து மானியமாக தரேன்னு சொல்லலை, நாங்கள் ஒரு அமௌண்ட் கொடுத்துருவோம் அதை வச்சு நீங்கள் கட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லலை, இவங்களே கட்டி கொடுப்போன்ற மாதிரி தான் அந்த ஒரு ஜென்ரிக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இப்போ அந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஃபேமிலிஸ் வந்து வீடு இல்லை அதே ரெக்கார்டே வச்சுப்போம் அப்படின்னா ஒரு வீட்டுக்கு ரொம்ப குறைவாக ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு டெண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு வீட்டுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வீடு இல்லாதவங்களுக்கு வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்சம் கோடி, ரெண்டே கால் கோடி இல்லை ரெண்டே கால் லட்சம் கோடி வேணும். இது ஒரு பக்கம். நீங்கள் தமிழ்நாடுடைய ரெவன்யூ என்ன ஜென்ரேட் பண்ணுறாங்க தமிழ்நாடு அஸ் அ ஸ்டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு லட்சம் கோடி. அண்ட் அவங்களுக்கு இருக்க எக்ஸ்பென்ஸ் வந்து கிட்டத்தட்ட நாலு புள்ளி நாலு லட்சம் கோடி. ஸோ ஆல்ரெடி வந்து சார்ட் வந்து மைனஸ்ல தான் போயிட்டு இருக்கு. ரெவன்யூக்கும் அதாவது வருமானத்துக்கும் செலவுக்கும் வந்து ஆல்ரெடி மைனஸ்ல தான் கவர்மெண்ட் போயிட்டு இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பயும் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு கட்சியாகட்டும் கூட்டணியில் இருக்கவங்க இல்லை ஆப்போசிஷன்ல இருக்கவங்க எல்லாரும் சொல்றது வந்து ஆல்ரெடி இருந்த கவர்மெண்ட் வந்து கஜானாவை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, அங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாம் மைனஸ்ல இருக்குன்னு. கஜானாவை காலி பண்றது ஒன்றும் இல்லை, இருந்த பணத்தை எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. அரசுடைய சேவிங்ஸாவோ இல்லை ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி வந்த பணம் எல்லாமே காலி ஆயிட்டு ஈவன் கடனாகவும் டெப்ஸாகவும் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி ரூபாய் இருக்கு. இப்போ கரண்ட் டேட்டுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பேர்ல எட்டு லட்சம் கோடி ரூபாய் வந்து கடன் இருக்கு. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வீடுன்றது வந்து பாசிபிளா இல்லையா அப்படின்றது வந்து ஈஸியாக ஒரு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அகைன் இது வந்து ஏடிஎம்கே சொன்னதும் டிஎம்கே சொன்னதையும் மெர்ஜ் பண்ணி நான் வந்து வீடு கட்டித்தரேன், பைக் வாங்கி தரேன், எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களோட வியூ என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஏதாவது குயிக் அப்டேட்ஸ் இல்லை சின்ன சின்ன அனாலிசிஸ் அப்படின்றத வந்து குயிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.